Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ரொம்ப ஒரு முக்கியமான பொருள்களை வச்சு செம்மையாக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அதே மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டு instant hair dye வந்து ஒரே வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். ஒரே தடவையில் வந்து நீ இந்த பொருட்களெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதை நீங்கள் ரெண்டு விதமாக வந்து யூஸ் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக எங்காவது உடனே டக்குன்னு கிளம்பணும் அப்படின்னா hair dye வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹேர் டையு. அதுக்கப்புறம் நீங்கள் மந்த்லி ஒரு மூணு டைம் நாலு டைம் வந்து இது நெ யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ நிரந்தரமாக ஒரு மூணு மாதத்துலேயே நம்ம முடி வந்து நல்ல ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு hair dye ரெண்டுமே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் கையில் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து இன்றைக்கி அதே மாதிரி ரெண்டு ஹேர் டையுமே நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். இந்த hair dye வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மெத்தேடில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து இந்த பொடியில் வந்து ஒரு முக்கியமான பொருள் வந்து கலந்துருக்கோம். இந்த பொடியில் நம்ம கலந்து வச்சு இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து டார்க்காக பிடிக்குது அப்படின்ட்டு. இப்போ வாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த hair dye வந்து செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு பாதாம் வந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு அளவுக்கு வந்து சூடாகட்டுங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு ரெண்டு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ஹேர் டையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடாக உங்களுக்கு வந்து hair dye வந்து நான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். எங்காவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா உடனே எடுத்து அப்படியே டச் பண்ணி விட்டுட்டு போயிட்டு வந்து கூட நம்ம குளிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு hair dye. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கரம்பிச்சு நார்மலான ஒரு வாட்டரில் வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். ஒரு ஹெர்பல் ஷாம்பு சீயக்காத்தூள் பயன்படுத்தி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு மாதத்தில் முடி வந்து நிரந்தரமாக நல்லா கருமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ரெண்டு விதமான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தேவை வந்து இந்த பாதாம். இந்த பாதாம் வந்து தலையில் ஏகப்பட்ட ஒரு சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. பாதாம் ஆயில் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நேச்சுரலாக அந்த மாதிரி பாதாம் பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு அளவுக்கு வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஆம்லா பவுடர், நெல்லிக்காய் பவுடர். இப்போ பவுட்ரு எல்லாமே வந்து ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போ எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் அதிகமாக கூட ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம்.
ரெண்டு விதமாக வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஒரு hair dye வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மற்றதை வந்து இந்த பவுடரை நீங்கள் அப்படியே வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் கலந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கரம்பிச்சு நீங்கள் குளிச்சுக்கலாம். இது வந்து மூணு மாதத்துலேயே உங்களுக்கு முடி நல்லா நிரந்தரமான ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது போட்டதே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் வறுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா புகை வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து டீ தூள் பவுடர். எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இந்த hair டைக்கு வந்து டீ தூள் மெயினாக சேர்க்கணும். இதை வந்து ஒரு டீஸ்பூன் வந்து டீ தூள் எடுத்திருக்கேன். த்ரீ ரோசஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இப்போ இந்த டீ தூளையும் நல்லா கருகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. டீ தூளும் நெல்லிக்காய் பவுடருமே நேச்சுரலான நம்ம கருப்பான ஒரு முடியை கொடுக்குங்க. ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு முடிக்கு வந்து வெள்ளை முடியை தடுக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு இன்ஸ்டண்ட்டான நம்மளுக்கு hair dye வந்து நல்லா ஹெர்பலாக தேவைப்படுது அப்படின்னா இந்த hair dye வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தலை முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். தலையில் எந்த ஒரு தொற்று பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பாதாமெல்லாம் நம்ம சேர்க்கறதுனால நல்லா கிளியர் பண்ணி கொடுக்குங்க. ரொம்ப சூப்பராக நமக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். பாதாம் வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்பான அளவுக்கு சூடானாலே போதும். அதோட பவுட்ரு நம்மளுக்கு வந்து கிடச்சா ஓகே தான். அதனால தான் நான் இது கூடவே போட்டு வறுத்துட்ருக்கேன். ரொம்ப கருகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதை நல்லா மொறுமொறுன்னு ஒரு சூடாச்சுனாவே போதும். பார்த்திங்கன்னா டீ தூளும் நெல்லிக்காய் பவுடரும் ரெண்டுமே வந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆற விட்டுறலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கவுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பாதாம் பருப்பும் அந்த டீ தூளும் நெல்லிக்காய் பவுடரும் நல்லா ஒரு வெது வெதுப்பான சூடாயிருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே நம்ம லைட்டாக மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ லைட்டாக நீங்கள் கையில் தொட்டாலே நல்லா கலர் வந்து பிடிக்கும். ஆனால் நம்ம டீ தூள் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த பாதாம் பருப்பு நல்லா அரைப்பட்டுரும். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா அந்த பாதாம் போட்டதுனால நல்ல ஒரு வாசனை, அந்த பாதாம் பருப்போட வாசனை நல்லா ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படின்னு அவசியமெல்லாம் கிடையாதுங்க. நல்லா வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. அதனால் இதை நம்ம ஒரு தட்டில் போட்டுக்கலாம்.
பருப்பு வந்து பாதாம் நல்லா சூடாயிருச்சு அப்படின்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். அதுக்காக தான் நம்ம வறுத்து எடுக்கிறது. நல்லா நாலஞ்சு பாதாம் வந்து சேர்த்துக்கோங்க. முடிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இந்த எப்படி சொல்கிறது, இந்த ஸ்கால்ஃபெல்லாம் வந்து ரொம்ப முடி வந்து நுனி முடியெல்லாம் நல்லா வெட்டுப்படுது, ஒரு மாதிரி வந்து வளரவே மாட்டேங்குது, பொடுகு அதிகமாக இருக்குது, தலையில் அரிப்பு தொல்லை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாதாம் வந்து நல்லா ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு தீர்வை கொடுக்கும் நம்மளுக்கு. இங்கே பார்த்திங்கனாவே தெரியும், ரொம்ப நம்ம ஒவ்வொரு ஸ்பூனு தான் வந்து போட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பவுட்ரு ஆயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நம்ம டீத்தூள் போட்டதுனால நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதனால் நம்ம கொஞ்சமாக சலிச்சு எடுத்துடலாம். டீத்தூள் போட்டோம் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் நான் கொஞ்சம் சலிக்கிறேன். ஆனால் நல்லா நெகு நெகுன்னு தான் இருக்குது. இருந்தாலும் நைஸ் பவுடராக நம்மளுக்கு வேணும்னா கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாவது அரைப்படாத இருந்துச்சு அப்படின்னா திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மேலே வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சிருங்க. சலிச்சிட்டிங்கன்னா அரைப்படாதெல்லாம் கொஞ்சம் மேலே ஒதுங்கிக்கும். அதுக்கப்புறம் நல்லாவே ப பேஸ்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் வந்து அப்படியே பெரு பெருன்னு இருக்குது. அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம சலிச்சாச்சு. வாவ், ரொம்ப சூப்பராக பவுடர் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு கொஞ்சம் அப்படி டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து சலிச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விதம் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிவிட்டு செகண்ட் இதுவும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேவையான அளவு நம்ம பவுட்ரு எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஆலோவேரா ஜெல்லு ரெடிமேடில் நம்மளுக்கு கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ் ஜெல் இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் வாங்கி அதை க எடுத்து நீங்கள் கலந்துக்கலாம். மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா ஜெல்லு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஆலோவேரா ஜெல்லு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சோப்பு ஷாம்புல எதுவும் போடாதீங்க. நார்மல் வாஷ் பண்ணால் தான் அந்த முடியில் வந்து கலர் வந்து நல்லா பிடிக்கும், நல்லா சீக்கிரமாக நம்மளுக்கு முடியும் மாறும். அதுக்காக தான் வந்து ஆலோவேரா ஜெல்லையே வந்து போட்டுக்கிறேன். இதில் என்னென்னா ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காகனா முடியில் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு சொட்டு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக பிசு பிசு பிருப்பான்னு கேட்டால் அதெல்லாம் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம ஆலோவேரா ஜெல்லு தான் அதிகமாக சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ரொம்பலாம் பிசு பிசுப்பு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து hair dye வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், கொஞ்சமாக எடுத்திங்கனாவே உங்கள் கையில் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. தேங்காய் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லு மட்டும் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா முடியில் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக பிடிக்காது. நார்மல் தண்ணியில் வந்து நீங்கள் அலசுறப்போ அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வந்து முடியில் நல்லா பிடிச்சிக்கும். சும்மா ஒரு ரெண்டு மூணு சொட்டு மட்டும் நீங்கள் ஆயில் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம அந்த பாதாம் இது வந்து உங்களுக்கு நல்லா ஆயில் பசை தான் நல்லாவே முடியில் வந்து பிடிச்சிக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், எப்படி யூஸ் பண்ணலான்னு அப்புறம் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ மீதி பவுடர் இருக்குது இல்லைங்களா, இந்த பவுடரை வந்து நீங்கள் அப்படியே வைக்காமல் இதில் என்ன பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் எப்பவும் தேய்க்கிற தேங்காய் எண்ணெயை லைட்டாக தான் விடணும், ரொம்ப விட்டுறக்கூடாது. ஒரு நாலு சொட்டு அஞ்சு சொட்டு அந்த மாதிரி விட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டோம் இல்லையா, இதை நல்லா ஒரு கண்ணாடி பாட்டில் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நான் இந்த அளவுக்கு தான் நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா உதிரி மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி இது மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப குயிக்காக எங்களுக்கு முடி சீக்கிரமாக கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, ஆமணக்கு எண்ணெய், அந்த எண்ணெயை இதே பக்குவத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுருங்க. ஓகேங்களா?
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் வந்து சேர்க்கக்கூடாது. இந்த இப்படி எடுத்தோம் அப்படின்னா இப்படி உதிரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த தேங்காய் வந்து இது ஊறிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பொடி இருக்கு இல்லைங்களா, இது வந்து தேங்காய் நல்லா ஊற ஊற என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுத்துரும். இதை நம்ம அப்படியே டச் பண்ணோம் அப்படின்னா முடியல நல்லா ஒட்டிக்கும். நீட்டாக சீவிட்டு நீங்கள் வெளியே போய்க்கலாம். எந்தெந்தெல்லாம் எடுத்து எங்கே இருக்கோ அங்கே வந்து நீங்கள் டச் பண்ணி விட்டிங்கன்னா முடியல பிடிச்சிக்கும். இப்போ இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் கையில் எப்படி பிடிச்சி வச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு பாட்டிலோ டப்பியோ ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பக்குவத்தில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். இது ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரங்கிறப்ப இந்த பொடி வந்து நல்லா அந்த தேங்காய் ஊறி வந்துருங்க. நல்லா ஊறுறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா நல்லா ஒரு பேஸ்ட் அப்படியே எடுத்து நீங்கள் இப்படி முடியில் வச்சிங்க அப்படின்னா முடியில் நல்லா ஒட்டிக்கும். அந்த ஒரு கண்டிஷனுக்கு இது வந்துடும். நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு இதை நல்லா மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஒரு மூணு மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த hair dye வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. வெறும் நீங்கள் கற்றாழை போட்டாலே போதும், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஜெல்லு உங்களுக்கு சூப்பராக. இது எதுக்காக நம்ம தேங்காய் அதிகமாக சேர்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் கலந்து போடலாம். ஆனால் ஷாம்பு இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா சில்கியாக மாறும். இல்லைன்னா பிசு பிசுப்பு இருக்கும். இந்த மாதிரி வந்து கற்றாழை ஜெல்லில் நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து வெறும் தண்ணியில் நீங்கள் முடியை அலசிக்கலாம். ரொம்ப ஈஸியாக கலர் வந்து பிடிச்சிக்கும். அதுக்காகத்தான். இல்லை நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு ஹெர்பல் ஷாம்பு சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இது கண்டினியூவாக நீங்கள் பண்ணுற வாரத்தில் ஒரு மூணு டைம் வந்து இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா மூணு மாதத்தில் உங்கள் முடி வந்து ரொம்ப சூப்பராகவே நல்லா கருமை நிறத்தை கொடுக்கும். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த hair dye வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த hair dye வந்து நீங்கள் முடியில் வந்து அப்படியே டச் பண்ணி விட்டுக்கலாம். டச் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே தலையை சீவிக்கலாம். சீவிட்டு போயிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ அது வரைக்கும் வந்து அந்த கலர் அப்படியே இருக்கும். இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், அந்த கையில் வந்து நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, இப்போ இந்த கையில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு விரலில் இப்போ இந்த பொடி இருக்குது பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுக்கோம்ல இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த நேர் வந்து வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பொடியை ஒரு ஒரு வாரம் மட்டும் இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அங்கே பாருங்கள், இந்த பொடி மட்டும் எடுத்து இந்த மாதிரி இப்படி டச் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இதில் நல்லா முடியில் பிடிச்சிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கரம்பிச்சிட்டு நீங்கள் சீப்பு போட்டு சீவுனீங்க அப்படின்னா அந்த நேரம் இருக்கு இல்லையா வெள்ளை முடி, அது வந்து உங்களுக்கு அப்படியே நல்லா மறைச்சி கொடுத்துரும், நல்லா கருமையாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் மெதுவாக வந்து குளிச்சுக்கலாம். இது வந்து தாடிக்கு மீசைக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. வச்ச இடத்துல நல்லா கருப்பை பிடிச்சிக்கும். இது நம்ம வந்து தேங்காய் வந்து யூ ஊற போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து ஊற ஊற உங்களுக்கு நல்லா நான் கருப்பு தன்மை கொடுக்குங்க. நல்லா சூப்பராகவே பிடிச்சிக்கும். நல்லா இது வெள்ளை முடியில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இதை வச்ச செகண்டில் நல்லா முடியில் வந்து உறிஞ்சிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உறிஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பெடுத்து நீங்கள் சீவிட்டு போயிட்டே வந்துகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்போலாம் இந்த வேலையை செஞ்சுக்கலாம். இன்னொரு hair dye வந்து இதை எப்படி ரெடி பண்ணோம்னா இந்த மாதிரி வந்து கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த நேரெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடியெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த நேரெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி டச் பண்ணி விடுங்க. ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. நான் வந்து கையில் போட்டிருக்கேன். ப்ரெஷ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி டச் பண்ணி விடுங்க. முடியல வந்து நல்லாவே பிடிச்சிக்கும். இருக்கிற இடத்துல மட்டுமே நீங்கள் போட்டாலே போதும், நல்லாவே நான் முடி வந்து கருமையாக மாறும். பாருங்கள். இல்லை எல்லா பக்கமும் போடணும் அப்படின்னா எல்லா hair dye போடுற மாதிரி தான் ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரித்து வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் கரமிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் அதிகமாக சேர்த்ததுனால நீங்கள் சோப்பு ஷாம்புலாம் எதுவும் போட தேவையில்லை. சும்மா ஒரு தண்ணியில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் முடி வந்து நல்லா கருக்கருன்னு ரொம்ப சூப்பராக ரிசல்ட் தரும். இது இப்போ வந்து ஈஸியான இந்த ரெண்டு ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.